மலை பேர் வந்து சஞ்சீவி மலை. வராக அவதாரம் எடுத்தது பகவான். திருவண்ணாமலைக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது.
ஓ.
யார் வந்தாலும் வழிபடலாம்.
ஆ ஆ எக்யூப்மெண்ட்ஸோட போகும்போது லைட்டாக பயமாக இருக்குது.
இது
செஞ்சிக்கு செஞ்சி செஞ்சி ஆ
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
எல்லோரா அப்புறம் அஜந்தாவும் நம்ம ரெண்டுத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். கலரே இல்லாமல் இயற்கையை கிடைக்கிற வச்சு பொருள் வச்சே வந்தோம்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன பண்ணுறோம் உங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து போர் அடிக்காம இருக்கிறதுக்கு நான் கேரண்டி. இது வந்து அதிகமாக மருத்துவம் உள்ள ஒரு கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து, பொட்டாசியம், அப்புறம்
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு. உட்காருங்க உட்காருங்க.
பாட்டில் வச்சு.
கிராமத்தோட வாழ்க்கையே வாழ்க்கை தான்.
Hey guys, welcome back to our travelling Bala. இன்னைக்கு நம்ம எங்கே போக போறோம்னா, ஆக்சுவலி இது என்ன இடம்னா
கிடைக்கவே மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் ஆசைப்படுறதுக்கு பேர் தான் க்ரஷ்.
அஜந்தா எல்லோரா இருக்குங்களா, அந்த மாதிரி பட்ட ஒரு இடம் அது. இதெல்லாம் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம குரோம்பேட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு
அம்மாமா அங்க பாரு, உன்னை அடிக்க வரான்.
காப்பாத்துங்க.
பன்னெண்டு இருக்குங்க. பன்னெண்டுன்னா நம்ம ஒரு ஈவினிங்காக தான் போய் சேருவோம்னு வச்சுக்கோங்களேன். மணி ஒரு மூணு மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. மூ மணி ஒரு மூணு மணிக்கு போய் சேருவோம் கரெக்டாக. இப்போ போயிட்டு பெட்ரோல் போனோம். பெட்ரோல் ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இவ்வளோ Travel பண்ணியிருக்கேன் நிறைய டைமு. ஆனால் என்னன்னா இந்த டைம் பண்ணும்போது எனக்கு லைட்டாக ஒரு ஜர்க்காக இருக்குது. ஏன்னா எல்லா எக்யூப்மெண்ட்ஸோட போகும்போது லைட்டாக பயமாக இருக்குது. ஓகே, இங்கே போட்டு நானூறு
நானூறு.
இதில் பண்ணலாம் இல்லைண்ணா? பெட்ரோல் போட்டாச்சுங்க. கிளம்ப வேண்டியதுதான். அவங்க எந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்கிற டேங்க்கு கொடி பறக்கிறதால உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. நம்ம அந்த சாவி
Bro bro stand stand stand.
சீக்கிரம் சூப்பர். ஒரு அண்ணா ஒருத்தர் கை இருக்குங்களா, நான் ஸ்டாண்ட் எடுக்க மறந்துட்டேன். எப்பயுமே எடுக்க வரமாட்டான். இன்னைக்கு தான் மொத மொத எடுக்காம போயிடறான். அவ்வளோ நர்வஸாக இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி எல்லா ஜெம்பலையும் எடுத்துட்டு போகும்போது மாதிரியா இருக்கு. சரி போகும்போது ஏன்னா அன்னதானம் போடுவாங்க, அன்னதானம் போடுறாங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
செஞ்சிக்கு செஞ்சி செஞ்சி ஆ சரி.
செஞ்சியா? சூப்பர்ண்ணா. சாப்பிட்டீங்களா?
ஆ இப்போ தான் சாப்பிட்டேன்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து சென்னையிலேருந்து
ஆ, name channel name?
thirty two travelling travelling.
Thirty two. சூப்பர்ண்ணா.
ஆ
பார்த்துட்டு
ஆ
வரேன்.
ஆ சரி வாங்க.
காலையில் ஒரு இல்லை, நாலாம் தேதி இருக்குது.
ஆ எப் நாளா?
நாள் தானே?
இல்லை எனக்கு தெரியல, நான் வேற ஒரு விஷயமா போகிறேன் செஞ்சிக்கு. அங்கே கோட்டை இருக்குல்ல, அது பக்கத்தில் ஒரு மலை ஒன்று இருக்குது, தெரிஞ்ச மலை, அங்கே போகிறேன் நான்.
ஆமாம். ஆ, ஓ, சொந்த ஊர் செஞ்சி. ஆனா சொந்த ஊர் செஞ்சி.
ஆ இல்லை இல்லை, சொந்த ஊர் எனக்கு விழுப்புரம். ஆ
செஞ்சிக்கு விழுப்புரம் கிட்ட தானே?
ஆமாம்
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
சரிப்பா. அதுக்கு இப்போ போகிற வர பார்த்தேங்க, எனக்கு சிரிப்பாக இருக்கு. இப்போ இங்கே எதுக்கு வந்தேன்னா நான் சொல்லிடுறேங்க. நாம வந்து பார்த்தோன்னா நம்ம நான் வந்து பார்த்தோன்னா எக்மோர்ல வந்து ஃபைனான்ஸ் காலேஜில் யூஜி முடிச்சுட்டு இப்போ பிஜி படிக்கிறேன். நம்மளுக்கு சின்ன ஒரு இது என்னன்னா, நம்ம அதாவது வர ஏப்ரல் ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பட்ஜெட் ஒன்று கணக்கு வச்சுருக்கோம். இந்த பட்ஜெட்டை சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம லடாக் போகிறது தான் நம்மளோட பிளான் பிளானு. அதுக்காக இப்போ ஓடிட்டு இருக்கோம். அதனால சரி சரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரா அப்புறம் அஜந்தாவும் நம்ம ரெண்டுத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஆறாம் நூற்றாண்டுலேயும் அப்புறம் மூன்றாம் நூற்றாண்டுலையும் வரைந்த ஓவியங்களும் அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஓவியங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கலரே இல்லாமல் இயற்கையை கிடைக்கிற வச்ச பொருள் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சரி நான் கேள்விப்பட்டேன், நம்ம விழுப்புரத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பெயிண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன் நான். ஆமாம், வந்தாசி போகிற ரூட்டுங்க. அது வந்து கில்வாலி. அது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் டிராயிங் தான் இருக்கும். பட் வந்து அது ரொம்ப பழங்காலத்து டிராயிங். ஆனால் இதே மாதிரி அது கொஞ்சம் கலராக வந்து காட்டியிருக்காங்க. இங்கே எங்கன்னா இதில், அதாவது நம்ம செஞ்சியில் பக்கத்தில் ஒரு இடத்துல காட்டியிருக்காங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். நம்ம நம்ம அப்படியே போயிட்டு போக போக பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம என்ன பண்ணுறோம் உங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து போர் அடிக்காம இருக்கிறதுக்கு நான் கேரண்டி. கைஸ் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நம்ம இந்த பழம் வந்து யாருக்குன்னா தெரிஞ்சுனா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து கோவப்பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன வயசில் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்டுக்கெலாம் யூஸ் பண்ணிடுவோம். இப்போ டீச்சர் வந்து அந்த போர்டு வந்து எழுதலை, கரும்பலகையில் எழுதலை அப்படின்னா இதோட காய் இருக்கும். இதோட காய் வந்து பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு போயிட்டு அந்த போர்டில் நல்லா தீத்திட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு அது நல்லா அந்த போர்டு காஞ்சதுக்கப்புறம் எழுதுனீங்க அப்படின்னா சூப்பராக எழுதும். நாங்கள் இதில் ரொம்ப சின்ன வயசில் ரொம்ப யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தேன், சரி அதான் சாப்பிட்லான்ட்டு எடுத்துட்டேன். இது வந்து எதுக்கு நல்லதுன்ட்டு நான் அப்படியே உங்களுக்கு போக போக லாக் பண்ண சொல்லிட்டே போகிறேன்.
இந்த கோவை செடி பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று சாலை ஓரமாக இருக்கும். அப்புறம் அதிகம் இல்லைன்னா இந்த வேலி ஓரம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துல காணப்படும். இது வந்து அதிகமாக மருத்துவம் உள்ள ஒரு முக்கிய ஒரு செடியாக வந்து பங்கு வகிக்குதுங்க. இதில் வந்து என்னென்ன இஷ்யூ, அதாவது வந்து என்னென்னதுக்கு நன்மைன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து, பொட்டாசியம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ். அது இல்லாமல் இதில் நிறைய வகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து ஆரோக்கியம் தருது. முக்கியமாக ஒரு நாலு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் கேட்டுங்க. உடல் சூட்டை வந்து தணிக்கும். இப்போ உடம்பு வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த சூட்டையும் தணிக்கும். அப்புறம் வந்து பித்தம் இருக்குங்களா, நிறைய பேருக்கு பித்தம் இருக்கும். பித்தம் பார்த்திங்கன்னா அந்த பித்தத்தையும் இது பண்ணும். அப்புறம் வந்து ரத்தம் சிவப்பு பண்ணும். இப்போ வந்து இப்போ ரத்தம் வந்து சுரக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இது உதவுது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய், அப்புறம் வயிற்றுல புண்ணு இருந்தால், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிறுநீரக கோளாறு, அது கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லோ இஷ்யூ போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோவப்பழத்தை எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா வச்சுக்கோங்களேன், கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ஹார்ட் அட்டாக் நிறைய பேர் வருது இல்லை, இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஹார்ட் அட்டாக்கையும் வந்து வந்தால் குறைச்சிரும். இதை மறக்காமல் எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் நிறைய இடத்துல காணப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாமல் நான் இதை நான் இவ்வளோ நாளாக நான் சாப்பிட்டு இருந்திருக்கேன். நான்
அடேப்பா, நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க.
நம்மளுக்கு அதே வண்டிதானா?
ஆமா.
அப்புறம் என்ன கொடுக்குது?
இது எங்க குடுக்குது? நம்ம தானே அது குடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே செஞ்சுக்கிட்டு வந்துட்டோங்க. இப்போ ரைட் சைடில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ராணிக்கோட்டை. இது வந்து கொஞ்சம் சின்ன ஒரு பகுதி தாங்க. நம்ம அப்படியே லெஃப்ட் சைடில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ராஜா கோட்டை. இது வந்து கொஞ்சம் இருக்கிறதுலே பெரிய பகுதி. இது ரெண்டுத்தையும் நாளைக்கு பார்க்கலாம் நம்ம.
இப்போ நம்ம வந்தாச்சு. இப்போ என்னன்னா ஃப்ரெண்டு வந்து ராஜேஷ்னு ஒருத்தவன், அவன் தான் எனக்கு கைட் பண்ணிட்டுருக்கான். ஏன்னா இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா செம்மேடு செம்மேடு அப்படின்னு சொல்லி சொன்னான். அது சாலப்பட்ட ஏதோ ஒரு சொன்னான். அதில் உள்ள புதுப்பாளையம். இப்போ அந்த ரூட்டு தான் உள்ளே போக போகிறேன். அங்கே கிட்ட போயிட்டு அப்புறம் தெரியும் அது எந்த மாதிரி இடம்,
அதுக்குள்ள யாரு ஆளே இல்ல. பெல்லு.
அதான் நீ இருக்கல்ல.
நான் ஓரமா தாண்டா இருக்கேன். கொங்காங்கோ.
மலைப்பகுதி அப்படின்னு சொல்லி. ஆ பக்கத்துல ஒயின் ஷாப் இருக்கியா? அதான் என்னடான்னு நினைச்சேன், என்னடா நம்ம மக்கள் எதுக்கு கும்பலா உட்கார மாட்டாங்களேன்ட்டு. அப்படியே போய் வாங்கிட்டு.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு. உட்காருங்க மேல உட்காருங்க.
பாட்டில் வச்சு.
இப்போ இங்கேருந்து கைட் பண்ணுறதுக்கு பசங்களும் இருந்தாங்களா இல்லையான்னு தெரியல. அங்கே இருந்தும் ஃப்ரெண்டு பார்த்தேன்னா அவன் தான் என்னை கைட் பண்ணிட்டு இருக்கான். இங்கே யாரோ ஒருத்தவங்க சொல்கிறான்னா அது மிகவும் எனக்கு ஆட்கள் இல்லாத காரணத்தால் இப்போ நான் இப்போ உள்ளே போயிட்டு இருக்கேன். அதாவது புதுப்பாளையம், எங்கள் ஊர் பக்கத்துலேயும் புதுப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அவன் தான் கால் பண்ணுறான்.
சரி சொல்லிடலாம், அங்கே போயிட்டு விசாரிப்போம் நம்ம. தம்பி, இங்கே மலையில் எங்கே ஓவியம் இருக்குது? எங்கே அது?
இது
மலையில் ஒரு ஓவியம் இருக்குது இங்கே சொன்னாங்க, தெரியலிங்களா?
தெரியல ப்ரோ.
இங்கே நல்லார்பாட்டி பாளையமோ ஏதோ ஒரு ஊர் ஒன்று இருக்குது.
என்னன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ
இப்படியே போயிட்டீங்கன்னா அங்கே ஏறி வரும், ஸ்ட்ரெயிட் ரோடு தான்.
ஏ ஸ்ட்ரைட் விடுவாங்களா? Okay, thanks.
நீங்கள்
நான் விழுப்புரம் தான். அந்த குகையை பார்க்க தான் கேட்போம் வந்தேன்.
எங்கே போக
இங்கே ஒரு பழங்காலத்து குகை ஒன்று இருக்காமா, கோவிலில் ஓவியங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே பக்கம் சொல்லிட்டு ஒரு ஊர், இந்த ஊர் இருக்குல்ல, ஆ பாக்கமா அது?
பார்க்க அதான் அது.
ஆ அந்த அங்கே இருக்க என் ஃப்ரெண்டு தான் சொன்னான்.
இது கோயில் கோயில் ஆனால் பழைய கால கோயில் வந்து அது மேலே ஒன்று இருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் கீழே கீழே ஒரு கோயில் ஒன்று இருக்கும். குகை எனக்கு தெரியல.
ஃப்ரெண்டு தான், ஆ ஃப்ரெண்டு தான் சொன்னான் அங்கே ஏதோ மாதிரி இருக்குடா அப்படின்ட்டு. சரி, அதனால தான் நான் வந்தேன். சரி, thanks bro.
என்ன channel?
Thirty two travelling, முப்பத்தி ரெண்டு ட்ராவலிங்கு. சரி.
இதுதான் சப்ஸ்கிரைப்ல உடனே தோண போல இருக்குது. இங்க ஏதோ ஒரு கோவில் இருக்காங்க, அது சொன்னு கேட்டீங்களா? இந்த கோவில்னா அதுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இந்த ஊர் பேர் வந்து பக்கம் இல்லை, பாக்கம் தான். ஏன்னா மேப்ல பாத்தீங்கன்னா பக்கம் பக்கம் காட்டுதா? சரி, நானும் அதனால பக்கம் சொல்லணும். ஆனா இந்த ஊர் பேர் வந்து பாக்கம். இந்த ஊர் தாங்க பார்த்தீங்களா பாக்கம்ட்டு. அதனால வச்சிருக்காங்கடா.
பாக்கம்ன்ற ஊரில் வந்தாச்சு. இங்கே புளியாம்பழம் இருந்தது, பண்ணி எடுத்துட்டோம். சூப்பராக இருக்குது புளியாம்பழம். உடைக்க போகிறப்ப இது ரொம்ப இதுவாகிடுச்சு. தோட்டமா இதுக்கும் சூப்பராக இருக்குது புளியாம்பழம். உங்களுக்கும் பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயங்கர புளிப்பு, புளிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதான் உங்கள் அப்பா அம்மாவுன்னு.
என்னென்னா இப்போ வந்து ஃப்ரெண்டோட நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. பேர் வந்து அன்பு. பாக்கம்ல யாராவது இருந்தால் மறக்காமல் கால் பண்ணுங்கள். நான் இப்போ கால் பண்ணேன், ஃபோன் எடுக்கல. இப்போ அதுக்காக நான் இப்போ வெயிட்டிங். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் ஒரு நாலஞ்சு பேர் மீன் பிடிச்சின்னு இருக்காங்க. போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்குது. கிராமத்தோட வாழ்க்கையே வாழ்க்கை தான். செம்ம சூப்பராக இருக்குது. ஆ ஒரு கல் ஒன்று. ஆ ஆ ஒரு ரோடு மாதிரி ஒன்று வருது. ஆ வந்துச்சு. ஆ இருக்குது இருக்குது இருக்குது. ஆ லெஃப்டில் என்ன மேலே ஏதோ ஒரு கோயில் இருக்குது போல இருக்குது, மலை மேலே. ஆ ஆ ஒரு பிரிட்ஜ் ஒன்று வருது. ஆமாம். ஆ ஆமாம், மணல் நிறைய இருக்குது. ஆ லெஃப்ட் சைடில் ஒரு கிணறு ஒன்று கிடக்கு. ஆ ஆமாம் ஆமாம். ஆ நிறைய வண்டி போயிருக்கு. ஆ ம் ஆ உள்ளே வந்துட்டேன் ப்ரோ. உள்ளே ஒரு கோயில் ஒன்று இருக்குது போல இருக்குது. Okay okay thanks.
எங்கே போகணும் சார்?
ஆ
நீங்கள்
மேலே மேலேண்ணே கோயிலுக்குண்ணே.
சிவன் கோயில்.
ஆ
சரி சரி வாங்க. அப்போல்லாம் வாரிட்டு நான் கொஞ்சம் பயத்தில் வெளியே வந்துட்டேன். இந்த பக்கம் பாறை ஒன் சரல் மாரி இருக்கும் அப்படி.
ம் ம்
அப்புறம் கல் கட்டுறம் போட்டு அப்படியே இது பண்ணிட்டேன். போதும் அவ்வளோதான்.
இயற்கையாகவே தண்ணி இருக்குன்னா பெரிய விஷயம் தான் இந்த இடத்துலலாம்.
கிணறு மழை ஊற்று, இதுலேருந்து வெள்ளம் நிறைய வரும். மேலேருந்து ஊற்று வருது. நீங்கள் வாங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம்.
ம் நம்ம அப்படியே பார்த்துட்டே போகலாம்.
கிணறு பார்த்து.
இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு வெள்ளம் போனது அந்த கல்லெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிறோம். பூரா குறுக்க காமிச்சு
ஆ ஆ
இந்த வெள்ளத்தில் அடித்து அவ்வளோ வெள்ளம், இந்த அளவு தண்ணி வெள்ளம் போனது இந்த வருஷம்.
அப்பா.
எப்பவுமே நாங்கள் அது போல் பார்க்கல.
ஆ
அந்த அளவு ஒரு ஆளுக்கு ஹைட்டுக்கு தண்ணி போனது தம்பி பார்த்துட்டு இங்கேயே இருந்தாப்புல இந்த வெள்ளத்தில் என்ன
ஐயோ. ஆ
எல்லாம் உடப்பு இதில் தான் தண்ணி வருது.
ஆ மேலே இந்த ஊற்று ஊறிக்கிட்டே இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், இங்கே மலை வந்து சஞ்சீவி மலை, இது பேர் பாக்கம்.
ஆ
இது வீரமநல்லூர்னா செம்மேடு, அங்கேயும் சிவன் கோயில் இருக்குது.
ஆ செம்மேடு தான் சொன்னான் ஃபஸ்ட்டு.
செம்மேடுலேருந்து நீங்கள் இப்படி வந்துருக்கணும். நீங்கள் வந்து பாலாப்புலேருந்து இப்படி வந்திருக்கீங்க.
ஆ இல்லை, செம்மேடு அந்த பக்கம் இருந்தது, பாலம் ஆ அந்த அந்த ரூட்டோட இருந்தேன்.
பாலாப்படி ரூட்டில் தான் நீங்கள் வந்து பார்த்தேன் நான்.
ஆ
பழமையான தலங்கள் இந்த வரலாறு வந்து இப்போ சென்னையில் திவாகர் ஐயான்றவர் செல்வன்றவர் எடுத்துகிட்டு வந்திருந்தார்.
ம்
அவர் மூலியமாக தான் அவங்க நாங்கள் முறைப்படி வழிபாடு எப்படி செய்யணுமோ, அப்புறமா இவர் சரவணையா, அவங்க டீம் பழனி ஐயா, இவங்க தான் சாமியை உட்கார வச்சு அது முறைப்படி நாங்கள் வழிபாடு பண்ணிக்கிறோம்.
ம் ம்
மிக பழமையான த தலங்கள் இது வந்து சுரேஷ்ன்றவர் சடை, அவருக்கு சடையெல்லாம் போட்டு சாமியோடு நின்றுட்டார்.
ம்
தம்பி தான் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நான் கூட இருப்பேன்னு சார். அவர் தான் அபிஷேகம் எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறார். இப்போ இங்கே தான் இருக்கார்.
ஓ, இப்போ அண்ணன் தான் அங்கே மேலே இருக்க அப்படின்னு சொ சொன்னாருங்களே.
இப்போ அவர் இல்லை, அவர் வேறு எங்கேயோ போயிருக்காப்புல.
ஆ ஆ
மிக பழமையான தலங்கள் இது. வரலாற்றுலேயே இது வந்து மழையினால் சேதாரமான தலங்கள் இது.
ஒரு கோயில், பெரிய கோயில். ம்
இந்த மலை ம பேர் வந்து சஞ்சீவி மலை. வராக அவதாரம் எடுத்தது பகவான். அந்த வராக அவதாரம்னா திருவண்ணாமலைக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, புரியுதுங்களா?
ம் ஓ ஆ ஆ ஆ
வராக அவதாரம்னா இந்த அடி பார்க்கறது இது பண்ண சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவதாரமாக இருக்குது. ஒரு அரக்கனையும் இங்கே அழிச்சிருக்காரு. அந்த குன்னுக்குள்ளே தான் இருக்கார் சாமி, மேலே குன்னுக்குள்ளே இருக்கார்.
மேலே.
வராக அவதாரம் இருக்குது.
ஓ
நாமபுரீஸ்வரரும் தூண்களோட அந்த இடத்துல சித்தர்கள் அழிஞ்சிருக்காங்க. அப்படியே சாமி கூட இருந்தவங்க எத்தனை பேர் ஒரு விடா மழையினால தூண்கள் சாஞ்சி இன்னும் பூமிக்குள்ள அதிகமாக இருக்கார். அதை எங்களுக்கு காமிச்சிருக்காங்க.
ஆ
எந்த ஒரு நோயாக இருந்தாலும் தீர்த்து வைக்கிறக்கூடிய ஆத்மநாதன் பேர் வச்சுருக்காங்க.
அர்ப் அர்ப்பன்
பழைய பே பேர் பேர் வந்து தெரியாது எங்களுக்கு.
ஆ ஆத்மநாதன் அவரோட பேர்.
ஆத்மநாதன் அவர் வச்சு அவர் பேர் ஆத்மநாதன் பேர் வச்சுருக்காங்க. ஆத்மாத்மா யார் வந்தாலும் வழிபடலாம்.
ஆத் ஆ ஆ
ஒரு மொழி உரிமை உண்டு இங்கே.
யார் வந்தாலும் இருக்கிற.
யாரும் எதுக்கு வந்து சாமி தொடக்கூடாதுன்றதுலாம் இங்கே இல்லை.
ம் ம்
இங்கே வந்து அன்பாக நாங்கள் வழிபடுறோம்.
ஆ சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது மாதிரி விட மாட்டாங்க.
சில ஆலயங்கள் வந்து விட மாட்டாங்க.
ஆ
நாங்கள் வந்து எல்லாரையுமே சாமி வந்து ஜலம் கொடுத்து ஒரு அவங்களுக்கும் ஒரு ஆர்வத்தை.
அது ஒரு அரு அது ஒரு அருமையான விஷயம் அது.
இந்த இடத்தலம் வந்து பழமையான தலம். நாங்கள் தான் கண்டுபிடிச்சி இது கனவுல முனிவர் போல் கா காட்சி கொடுத்து எங்களுக்கு வழிபடுறோம்.
ம் ம்.
இந்த சுரேஷ் ஏதாவது அவர் ஏதாவது கூட இருந்துக்கிட்டு எங்கள் கூட பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஆடியோவும் வச்சுருக்காரு.
ஆ ஆ.
அவர் எல்லா ப- வேலையும் செய்வார். ஆனால் கூட அவரால் தான் இப்போ வழிபாடு ஓடிட்டே இருக்கு அப்படியே.
ஓ, அவரால் முடிஞ்சால் அவர் கூட எதனா சும்மா வந்து எதனா ஒரு உதவியாச்சும் பண்ணுங்க.